என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த பாக்கியமானது அவ்வளவு எளிதாக எல்லோருக்கும் கிடைத்து விடாத ஒரு பாக்கியம். என் பிள்ளையே, இந்த வராகி என்னுடைய வாக்கினை இந்த இரவில் கேட்கின்ற பாக்கியம் ஏன் தெரியுமா? என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றி விடியலாக இருக்கப் போகின்றது. அம்மா, நீ தினமும் இதைத்தான் சொல்கின்றாய், எனக்கு எங்கே நல்ல விடியல் வந்தது என்று யோசித்து கொண்டு இந்த வாக்கினை கேட்காதே. என் பிள்ளையே, இன்றைய விடியல் உனக்கு ஒருவேளை கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஏன் உனக்கான விடியல் நாளைய விடியலாக இருக்கக்கூடாது என்கின்ற நம்பிக்கையோடு தானே நீ கேட்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கைக்கு தானே இந்த வராகி எப்பொழுதும் தன்னுடைய அன்பினை பரிசாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நீ கேட்காதே. நாளை விடியல் அப்படி என்ன விசேஷம் இருக்கப் போகின்றது? நமக்கு நாளைய விடியலில் உதவிகளை செய்ய போவது யார்? இதையெல்லாம் இப்பொழுது உன் மனதிற்குள் ஓட ஆரம்பித்து விட்டது. என் பிள்ளையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற அடையாளத்தோடு வருகின்றவரை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. அதே நேரத்தில் நாளை நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய இல்லத்தில் நீ நிச்சயமாக செய்ய வேண்டும். இதை இரண்டையும் சரியாக நீ செய்து விட்டாயானால் என் பிள்ளை வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அதிசக்தி வாய்ந்த பல நல்ல மாற்றங்கள் உனக்கு நிச்சயமாக நாளைய இரவில் உன் மனக்கண்ணிலேயே தோன்றிவிடும். நமக்கு இதுவெல்லாம் நடக்குமா என்று நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கவிருப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை எதையெல்லாம் கொடுக்க நினைத்ததோ அதையெல்லாம் கொடுக்காமல் விட்டதற்கு காரணம் நீ இப்படி நம்பிக்கை இல்லாமல் அந்த விஷயத்தை நோக்குவதுதான். என் பிள்ளை, நீ நம்பிக்கையோடு எதை செய்தாலுமே அது உனக்கு நல்ல பலன்களை கொடுத்தே தீரும் என்பதனை எப்பொழுதுதான் நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்று அம்மா நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நம்பிக்கை வைத்து எதையெல்லாம் இந்த பிள்ளைகள் செய்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் தன் வாழ்க்கையில் தான் அடைய நினைத்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடைந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இல்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. என் பிள்ளையே, அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அது உன்னுடைய நம்பிக்கையின் பலனாகத்தான் உனக்கு நடக்கின்றது என்பதனை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள்.
என் பிள்ளையே, நாளைய விடியல் ஆனி மாதத்தினுடைய 32ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் உனக்கு முடிவடைகின்றது. அது முடிவடைகின்ற நாள் மங்கள செவ்வாய் கிழமையாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் பிள்ளையே, இது போன்ற நாள் உன் வாழ்க்கையில் கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதனை நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அன்ற நாளில் உனக்கு தெய்வத்திடம் இருந்து நல்ல அருள் கிடைக்க வேண்டும் என்று விதியானால் அதை நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயங்களை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த தாயானவள் தருகின்ற இந்த வார்த்தைகளை சரியாக பின்பற்றி நாளை உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு மனம் நிறைய தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்பது ஆசையாக இருக்கின்றதல்லவா? தான் நினைத்தது ஒரு சிறு துளி அளவேனும் நடந்துவிட்டால் போதும், நமக்கு வெற்றி வந்து சேரும் என்று நீ யோசிக்கின்றாயல்லவா? நிச்சயமாக அதை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நான் மெய்யாக்கி தரத்தான் போகின்றேன். எதற்கும் என் பிள்ளை இனிமேல் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாளைய விடியல் உனக்கு மங்கள செவ்வாய் கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற விடியல் மாதத்தினுடைய கடைசி செவ்வாய் கிழமை என்பதனால் என் பிள்ளை முருகப்பெருமானை மனதார வழிபடு. எல்லா தெய்வங்களையும் நீ வழிபட்டாலும் முருகப்பெருமானுக்கென்று செவ்வாய் கிழமை சிறப்பு வாய்ந்த நாள் அல்லவா? நிச்சயமாக என் பிள்ளை அவரை வணங்கி அவரினுடைய அருளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தை, நாளை யாரேனும் உன்னிடத்தில் வந்து நல்ல வார்த்தைகளை பேசுகிறார்கள் என்றால், அல்லது இதற்கு முன்னால் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் உனக்கு நல்ல ஆறுதல் வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களை நீ தவிர்க்காதே. என் பிள்ளையே, இவர்களுக்கு வேறு வேலை இல்லை, அறிவுரைகளை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் என்று ஒரு பொழுதும் இவர்களை நீ தவிர்க்க நினைக்காதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையானது உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் என்ன நடக்கிறது என்பதனை அறிந்து கொள்ள நீ அத்தனை ஆவலாக இருந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அப்படியானால் நாளை முருகப்பெருமானினுடைய ஆசியினால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அவர் எனக்கு என்ன செய்வார் அம்மா என்று நீ கேட்பாயானால் நாளை நிச்சயமாக நீ குழம்பி நிற்கின்ற விஷயத்தில் உனக்கு தெளிவு மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு மிகப்பெரிய அற்புதத்தையும் அவர் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றார். என் பிள்ளை மனம் நிறையதான் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைந்து விட்டோம் என்று வாய் நிறைய நீ சொல்லிவிடத்தான் போகின்றாய். உனக்கான நம்பிக்கை கிடைக்கும். நாம் நினைத்த விஷயம் நடக்கும் என்கின்ற நல்ல எண்ணம் உனக்குள் பிறக்கும். இதுவெல்லாம் நாளை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையே, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்க, நாளை இரவு நீ செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, நாளை நீ ஏற்றுகின்ற தீபம், அதாவது நீ கற்பூர ஆரத்தி காண்பிக்கும் பொழுது அந்த கற்பூர ஆரத்தியில் நீ திருநீறு வைத்து அதன் மீதுதான் கற்பூரம் வைத்து ஏற்றுவாய் அல்லவா? நான் சொல்வது போல நாளை ஒரு முறை நீ ஏற்றிப்பார். நீ ஏற்றுகின்ற கற்பூரத்தை நன்றாக நுணுக்கி அந்த திருநீரோடு கலந்து விடு. என் பிள்ளையே, கலந்துவிட்டு அதன் பிறகு நீ அதன் மேல் ஒரு கற்பூரம் வைத்து தீபம் ஏற்று. என் பிள்ளையே, அந்த கற்பூர தீபத்தில் அந்த தீபம் ஏற்றி முடித்த பிறகு அது அணைந்தவுடன் சட்டென்று அதிலிருந்து ஒரு வாசனை உன் இல்லம் முழுவதும் பரவும். அதாவது அந்த கற்பூரத்தினுடைய வாசனை, திருநீற்றோடு கலந்து நிற்கின்ற அந்த வாசனை உன் இல்லத்தில் எல்லா இடத்திலும் பரவ தொடங்கும். என் பிள்ளையே, அந்த வாசனையானது உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் அழித்து உன் இல்லத்திற்குள் நேர்மறை சக்திகளை கொண்டு வரும். ஏன், அந்த வாசனை உன்னுடைய மூக்கினுள் நுழைந்தாலே உனக்குள் இருக்கின்ற நோய்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உன் மனதிற்கு நல்ல நல்ல சிந்தனைகள் எல்லாம் உருவாகும். என் தங்கமே, நிச்சயமாக நாளை ஒரு முறை நீ இதனை எரித்துவிடு. இந்த அம்மாவினுடைய ஆசை அல்ல, என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயம் இது எனும் பொழுது அதை நீ செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. என் குழந்தை, அதன் பிறகு அந்த திருநீரை உன் நெற்றியில் நீ இட்டுக்கொள். தொடர்ந்து இதுபோன்று நீ சில நாட்கள் செய்து பார். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நீ செய்து பார். நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படியே திறந்து வைப்பதனால் அதில் இருக்கின்ற அந்த வாசனை வெளியே சென்றுவிடும். அதனால் என் பிள்ளையே, மீண்டும் நீ அடுத்த முறை கற்பூர தீபம் ஏற்றும் பொழுது அதில் இந்த கற்பூரத்தை பொடியாக்கி மீண்டும் ஏற்றிப்பார். பச்சை கற்பூரம் கிடைத்தால் மிகவும் உத்தமம். இல்லை என்றால் நீ எப்பொழுதும் பயன்படுத்துகின்ற சாதாரண கற்பூரத்தை வைத்தே நீ பயன்படுத்தி கொள்ளலாம். நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா சொல்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக என் பிள்ளைக்கு மிகுந்த மனநிறைவை கொடுக்கும். அது மட்டுமல்ல, நாளை திருநீரோடு யாரேனும் உன்னை காண வருகிறார்கள் என்றால் அவர்களிடத்திலிருந்து ஆத்ம திருப்தியோடு அந்த திருநீரை பெற்றுக்கொள். எந்த மனதில் சந்தேகத்தோடும் இதை பெறலாமா வேண்டாமா என்று எந்த விதமான மன கஷ்டத்தோடும் அதனை பெறக்கூடாது. என் பிள்ளையை, நீ நினைக்கலாம், அம்மா எனக்கு தீட்டு நேரம், நான் எப்படி ஒருவர் கொடுக்கின்ற திருநீரை பெற்றுக்கொள்ள முடியும் என்று. அதில் எந்த தவறும் இல்லை. திருநீரை அம்மா ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். சாம்பலாகிய ஒரு பொருள், அதை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம். கோவிலுக்குள் நுழைந்தோ இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறைக்குள் நுழைந்தோதான் அதை எடுக்கக்கூடாதே தவிர மற்றபடி சாதாரணமாக வெளியிலிருந்து அதனை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம். உன் இல்லத்தில் வெளியில் வைத்து அதனை தினமும் நீ பயன்படுத்தலாம். இதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். அதனால் கலக்கமில்லாமல் நாளை உனக்கு யாரேனும் கொடுத்தால் அதனை மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். அதை நீ பெற்றுக்கொள்கின்ற நேரம் நிச்சயமாக முருகப்பெருமானின் அருளும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். அதோடு இந்த வராகி அம்மா மற்ற அத்தனை தெய்வங்களினுடைய அருளும் ஆசியும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். மிகப்பெரிய வெற்றியை நோக்கிய பயணம் நாளை உனக்கு தொடங்கவிருக்கின்றது. அதனால் நம்பிக்கையோடு நாளைய விடியலை நீ எதிர்கொள். சந்தோஷமாக நீ எதிர்கொள்ளப் போகின்ற இந்த விடியல் உனக்கு மிக பெரிய விடியலை சர்வ நிச்சயமாக கொடுத்துவிடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.